ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ எங்கே இருக்கேன்னு சொன்னால் கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய தலைநகரம் நாகர்கோவில் சிட்டியில் இருக்கேன். இந்த வீடியோவில் முழு நாகர்கோவில் சிட்டியையும் உங்களுக்கு சுற்றி காட்ட போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த கல்லூரி திருவனந்தபுரம் நாகர்கோவில் தேசிய நெடுஞ்சாலையில் சுங்காங்கடன்னு செல்லக்கூடிய பகுதியில் இருந்து இடதுபுறமாக இருக்குது. மலையடிவாரத்தில் இருக்குது. நல்ல இயற்கை சூழலில் பார்க்க ரொம்பவே அழகாக இருக்குது. இப்போ நம்ம பார்க்கக்கூடியது சுங்காங்கடை பகுதியில் இடதுபுறமாக இது போன்ற அழகான தொட்டிகள், இன்னும் அடுப்பு, இன்னும் பலவிதமான மிருகங்கள் பறவைகளுடைய அந்த உருவங்கள் செய்து வைக்கப்பட்டுள்ளது. பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது சுங்காங்கடை பகுதியிலிருந்து வலதுபுறமாக பார்த்தா மலையடிவாரத்தில் சென்ட் சேவியர் இன்ஜினியரிங் collage இருக்குது. சென்ட் சேவியர் இன்ஜினியரிங் collage கழிஞ்சி நம்ம இடதுபுறமாக பார்த்தா இது போன்ற ஐனிப்பழம் இன்னும் பல பழப்பொருட்கள் இந்த இடத்துல விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளது. இந்த ஐனிப்பழம் சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதனுடைய அடு முன்பகுதியில் வலதுபுறமாக பார்த்தா சுசுருசா எலும்பு முறிவு மருத்துவமனை இருக்குது. அப்படியே இடதுபுறம் பார்த்தா நொங்கு விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளது. கோடை காலத்தில் சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா இருக்கும் இந்த நொங்கு. கொஞ்சம் முன்னால் வலது சைடு பார்த்தா கிருஷ்ணகுமார் எலும்பு முறிவு மருத்துவமனை இருக்குது. அந்த கிருஷ்ணகுமார் எலும்பு முறிவு மருத்துவமனைக்கு இடதுபுறமாக பார்த்தா நம்ம ஆசியர் பிளாஸ்டிக் சர்ஜரி மருத்துவமனை இருக்குது. இப்போ நம்ம பார்வதிபுரம் மேம்பாலம் ஆரம்பிக்கக்கூடிய இடத்துல இருக்கோம். இது மேம்பாலத்தினுடைய அடிப்பகுதி. இந்த இடம் பஸ் ஸ்டாப்பு. இது பார்வதிபுரம் மேம்பாலத்தினுடைய மேலே நின்று நம்ம பார்க்கக்கூடிய காட்சி. இந்த இடத்துல நின்று நம்ம பார்க்கக்கூடிய நேரத்தில் மேற்கு தொடர்ச்சி மலையை நம்ம இந்த இடத்துல இருந்து பார்க்க முடியும். அதே போன்று நாகர்கோயிலில் இருக்கக்கூடிய பல கிராமங்களை வீடுகளை அந்த இடத்துல நின்று பார்க்க முடியும். அதே மாதிரி இந்த மேம்பாலம் பார்க்க ரொம்ப அழகாக சூப்பராக இருக்கும்.
இப்போ நம்ம பார்வதிபுரம் மேம்பாலத்தின் அடிப்பகுதியில் நிற்கும். இதிலிருந்து இடதுபுறமாக போனால் வடசேரி போக முடியும். வலதுபுறமாக இந்த சாலையில் வந்தால் நாகர்கோவில் கலெக்டர் ஆஃபீஸு போக முடியும். நம்ம இந்த கலெக்டர் ஆஃபீஸு சாலையில் வந்துட்டு இருக்கோம். கலெக்டர் ஆஃபீஸு சாலையில் வலதுபுறமாக பார்த்தா ஸ்காட் கிறிஸ்தவ கல்லூரி இருக்குது. இந்த கல்லூரிக்கு அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது டாக்டர் ஜெயசேகரன் மருத்துவமனை. ஜெயசேகரன் மருத்துவமனைக்கு பக்கத்திலேயே விவேக் இரத்த பரிசோதனை நிலையம் இருக்குது. அதை தாண்டி நம்ம இந்த சாலையில் வரக்கூடிய நேரத்தில் வலதுபுறமாக டாக்டர் அகர்வால் கண் மருத்துவமனை இருக்குது. இந்த அகர்வால் கண் மருத்துவமனைக்கு அடுத்து பொன்ஜெஸ்லி மருத்துவமனை இருக்குது. இந்த இடத்துல இருந்து கன்னியாகுமரிக்கு இருபத்தோரு கிலோமீட்டர் இருக்குது. அப்படியே வலதுபுறம் பார்த்தா பொன் ஜெஸ்லி பப்ளிக் மெட்ரிகுலேஷன் school இருக்குது. இடதுபுறம் நம்ம பார்க்கக்கூடிய நேரத்தில் திலகராம் மருத்துவமனை இருக்குது. அதே கலெக்டர் ஆஃபீஸு சாலையில் நம்ம இடதுபுறமாக பார்க்கக்கூடியது கல்வாரி லுத்தரன் சர்ச்சு. இது டெரிக் சந்திப்பு பக்கத்தில் இந்த church இருக்குது. நம்ம டெரிக் சந்திப்பு வந்துட்டோம். இதில் இருந்து வலதுபுறமாக போனால் ஆசாரிப்பள்ளம் மருத்துவமனை மெடிக்கல் collage போக முடியும். நேரே வந்தால் இடதுபுறமாக இருக்கக்கூடியதான் கலெக்டர் ஆஃபீஸு. நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த கட்டடம் நாகர்கோவில் கலெக்டர் ஆஃபீஸு. இந்த கலெக்டர் ஆஃபீஸு ஜங்ஷனில் இருந்து இடதுபுறமாக போனால் வடசேரி பேருந்து நிலையத்துக்கு போக முடியும். நேரே போனால் செட்டிக்குளம் போக முடியும். இதே கலெக்டர் ஆஃபீஸு இந்த ஜங்ஷனில் இருந்து வலதுபுறமாக இருக்கக்கூடிய இந்த கட்டடம் தான் pothiys துணிக்கடை. நம்ம இப்போ கலெக்டர் ஆஃபீஸு ஜங்ஷனில் இருந்து இடதுபுறமாக வடசேரி நோக்கி போயிட்டுருக்கோம். அப்படி போகக்கூடிய நேரத்தில் வலதுபுறமாக இருக்கக்கூடியதான் டதி school. இந்த டதி ஸ்கூல்லேருந்து நம்ம நேரே வரக்கூடிய நேரத்தில் இந்த ஜங்ஷன் டபிள்யூசிசி ஜங்ஷன். இந்த ஜங்ஷன்லேருந்து வலதுபுறமாக போனால் இடதுபுறமாக இருக்கக்கூடியதான் டபிள்யூசிசி பெண்கள் கிறிஸ்தவ கல்லூரி.
இந்த கல்லூரிக்கு முன்பகுதியில் வலதுபுறமாக நாகர்கோவில் சிஎஸ்ஐ home church இருக்குது. டதி school ஜங்ஷன்லேருந்து வலதுபுறமாக நம்ம போனால் எஸ்எல்பி அரசு மேல்நிலைப்பள்ளி இருக்குது. அந்த எஸ்எல்பி அரசு மேல்நிலைப்பள்ளிக்கு பக்கத்திலேயே மாவட்ட தலைமை நீதிமன்றம் இருக்குது. இப்போ நம்ம டபிள்யூசிசி ஜங்ஷன்லேருந்து வடசேரி பேருந்து நிலையம் நோக்கி வந்துட்டுருக்கோம். அப்படி வரக்கூடிய நேரத்தில் வலதுபுறமாக ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா இருக்குது. அந்த ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா அதை தாண்டி வலதுபுறமாக இருக்கக்கூடிய இந்த கட்டடம் எம்ஜி பாலிடெக்னிக்கல். இந்த பாலிடெக்னிக் பக்கத்திலேயே வடசேரி பேருந்து நிலையம் இருக்குது. இப்போ நம்ம வடசேரி பேருந்து நிலையம் வந்துட்டோம். இந்த இடதுபுறமாக இருக்கக்கூடியதான் வடசேரி பேருந்து நிலையம். இந்த பேருந்து நிலையத்திலிருந்து தமிழகத்தினுடைய பல பகுதிகளுக்கும் கேரள மாநிலம் திருவனந்தபுரத்துக்கும் பேருந்து வசதி இருக்குது. அப்படியே இந்த பேருந்து நிலையம் தாண்டி நம்ம இடதுபுறமாக போனால் வடசேரி காய்கறி மார்க்கெட் இருக்குது. அந்த காய்கறி மார்க்கெட்டில் இருந்து நம்ம மீனாட்சிபுரம் நோக்கி போகக்கூடிய நேரத்தில் இடதுபுறமாக இந்த விளையாட்டு stadium இருக்குது. இந்த விளையாட்டு stadium த்தை தாண்டி நம்ம இடதுபுறமாக பார்க்கக்கூடிய நேரத்தில் நாகர்கோவில் மாநகராட்சி புதிய அலுவலகம் இருக்குது. இந்த கட்டடம் தான் நாகர்கோவில் மாநகராட்சி புதிய அலுவலகம். நாகர்கோவில் மாநகராட்சி புதிய அலுவலகத்திலிருந்து இடதுபுறமாக நம்ம போகக்கூடிய நேரத்தில் இருக்கக்கூடியதான் கன்னியாகுமரி மாவட்டத்தில் புகழ்பெற்ற நாகராஜா கோயில். நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த கோயில் தான் நாகராஜா கோயில். கன்னியாகுமரி மாவட்டத்தில் ரொம்ப விசேஷமான ஒரு கோயில் இது. மீண்டும் நம்ம மீனாட்சிபுரம் நோக்கி வரக்கூடிய நேரத்தில் இருக்கக்கூடிய இந்த கோபுரம் தான் டவர் ஜங்ஷன். இது நாகர்கோவிலினுடைய ஒரு அடையாளமாக இருக்குது. அந்த டவர் ஜங்ஷன்லேருந்து நம்ம மீனாட்சிபுரம் bus stand நோக்கி வரக்கூடிய நேரத்தில் வலதுபுறமாக இந்த பூங்கா இருக்குது. இதில் இந்திய விமானப்படையினுடைய விமானம் கண்காட்சிக்காக வைக்கப்பட்டுள்ளது. நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த விமானம் தான் போர் விமானம். இந்த சாலையினுடைய கொஞ்சம் முன்பகுதியில் நம்ம போகக்கூடிய நேரத்தில் இடதுபுறமாக அண்ணா பேருந்து நிலையம் இருக்குது. இந்த பேருந்து நிலையத்தை மீனாட்சிபுரம் பேருந்து நிலையம், குளத்து bus stand இப்படி பல பேர்களை அழைப்பாங்க. இந்த பேருந்து நிலையத்தை நம்ம தாண்டி Kottar நோக்கி போகக்கூடிய நேரத்தில் இடதுபுறமாக இருக்கக்கூடியதான் புனித பிரான்சிஸ் சவேரியார் பேராலயம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் புகழ்பெற்ற கிறிஸ்தவ தேவாலயங்களில் இந்த தேவாலயம் ஒன்று.
இந்த தேவாலயத்துக்கு அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய இந்த பகுதி Kotter மார்க்கெட்டு. இந்த மார்க்கெட்டில் இருந்து தான் கன்னியாகுமரி மாவட்டத்திற்கு தேவையான பொருட்கள், அரிசி, பருப்பு, இன்னும் பலவிதமான உணவுப் பொருட்கள் இங்கிருந்து தான் ஏற்றுமதி செய்யப்படுது. இந்த Kotter மார்க்கெட்டுக்கு அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது கன்னியாகுமரி மாவட்ட தலைநகரில் இருக்கக்கூடிய நாகர்கோவில் சந்திப்பு ரயில் நிலையம். இந்த ரயில் நிலையத்திலிருந்து இந்தியாவினுடைய பல பகுதிகளுக்கும் ட்ரெயின் வசதி இருக்குது. இப்போ நம்ம Kottar இல் இருந்து செட்டிக்குளம் ஜங்ஷன் நோக்கி போயிட்டு இருக்கோம். அந்த ஜங்ஷன்ல இருந்து இடதுபுறமாக நம்ம வரக்கூடிய நேரத்தில் இந்த பஸ் டிப்போ பணிமனை இருக்கும். இந்த பணிமனையை தாண்டி நம்ம குளச்சல் ரோடு நோக்கி முன்பகுதியில் நோக்கி நம்ம போகக்கூடிய நேரத்தில் வலதுபுறமாக கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இனி ஒரு கல்லூரி எஸ்டி ஹிந்து கல்லூரி இருக்குது வலதுபுறமாக. இந்த கல்லூரிக்கு அடுத்து இருக்கக்கூடிய இந்த பகுதி தான் அநாத மடம்னு செல்லக்கூடிய பகுதி. இந்த இடத்துல இடதுபுறமாக இருக்கக்கூடிய இந்த கட்டடம் சிதம்பரநாதன் நினைவு அங்கன்வாடி கட்டிடம். இந்த கட்டிடத்தினுடைய இதுதான் அந்த சிதம்பரநாதன் நினைவு அங்காடி வளாகம், மாநகராட்சி அங்காடி வளாகம். இந்த வ வளாகத்தினுடைய வலதுபுறமாக நம்ம பார்க்கக்கூடிய நேரத்தில் தான் அநாத மடம்னு சொல்லக்கூடிய அந்த பொருட்காட்சி திடல் இருக்குது. இதுதான் அந்த பொருட்காட்சி திடல். இந்த இடத்துல தான் நாகர்கோயிலில் நடக்கக்கூடிய பலவிதமான பொருட்காட்சிகள் நடக்கும். இப்போ இதில் ஏதோ ஒரு பொருட்காட்சி நடக்கு, அதுக்காக இந்த இடத்த ரொம்ப அழகாக அலங்காரம் பண்ணியிருக்கணும். இப்போ நம்ம பார்வதிபுரத்தில் வந்து வலது நோக்கி பெட்டோர்னி மடம் நோக்கி போயிட்டு இருக்கோம். அப்படி போகக்கூடிய நேரத்தில் வலதுபுறமாக பயோனியர் கல்லூரி இருக்குது. இந்த பயோனியர் கல்லூரி தாண்டி கொஞ்சம் முன்னால் போய் இடதுபுறமாக பார்க்கக்கூடிய நேரத்தில் பென்சாம் மருத்துவமனை இருக்குது. இந்த பென்சாம் மனை மருத்துவமனைக்கு அடுத்து வலதுபுறமாக நம்ம பார்க்கக்கூடியது பெஜான் சிங் கண் மருத்துவமனை. இப்போ நம்ம இருக்கக்கூடிய இடம் வெட்டோர்னி மடம் ஜங்ஷன். இந்த ஜங்ஷனில் ஒரு கத்தோலிக்க ஆலயம் இருக்குது. இந்த இடத்தோட நம்ம இந்த வீடியோவை முடிக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸு, இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.